இங்க பாரு, இப்படி உட்கார்ந்துருக்காத.
ஆ சரி
முடக்கத்தாந்தழை வேலியில் இருக்குது,
சரி.
பொறிச்சிட்டு வந்து அம்மாவுக்கு தோசை மாவுல கலந்து மிக்சியில் அரைச்சு தோசை மாவுல கலந்து வை, சரியா? சும்மா இப்படி பக்கத்துல ஜோடி பாட்டு உட்காந்துருக்க.
அது எதுக்கு முடக்கத்தங்கீரை எதுக்கு?
முடக்கத்தங்கீரையா கை வலி, கால் வலி, முட்டி வலி,
வலிக்குதா?
இதெல்லாம்
கால் வலிக்குதா? ஆ ஆ ம்
ஆ இதெல்லாம் சரியாகிறதுக்கு தான் வாரத்தில் ரெண்டு நாள் சாப் கொடுக்கணும், சரியா?
சரி. ஆ
அதான் பொறிச்சிட்டு வந்து வை. நான் கடைக்கு போயிட்டு வர்றேன்.
எந்த வேலையில இருக்கு?
அந்த பக்கம் வேலையில்.
சரி, முடக்கத்தங்கீரை.
ம் முடக்கத்தங்கீரை. ம்
அது தெரியும், அது தெரியாம யாருக்கு தெரியாம இருக்குது? நம்ம கிராமத்துல நமக்கு தெரியாதா?
ஆ சரி பார்க்குறேன்.
கிராமத்துல இருக்கிற
டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும்.
இது வந்து தெரியாதா? தம்பி தள்ளு தம்பி, அக்கா போட்டு தள்ளு தம்பி, அக்கா போட்டு முதல்ல போ.
சரி,
போ.
எங்காவது மாற்றி கீத்தி பொறிச்சிட்டு வந்துடாத.
ஆட போக்கா போக்கா, அதான் தெரியும். கீரை ரெடி வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம இதை சுத்தம் பண்ணுவோம். சுத்தம் பண்ணி மிக்சியில போட்டு அரைச்சு மாவுல கலந்து வச்சிருவோம். அக்கா வரதுக்கு அங்கே கலந்து. ரைட், ஓகே. இந்தாங்க, நம்ம ரெண்டு பேரும் இது ஆயிடும். சரிங்க, மிக்சி இருந்து மிக்சியில எடுத்து வச்சுக்கிறேன். புடிங்க, அது வைங்க, வெயிட் பண்ணுங்க. ம் ம் ம்
அக்கா
இருங்க, எடுங்க.
என்னம்மா பண்ணிட்டு இருக்கிற?
முடக்கத்தான் அக்கா வாங்க வாங்க. முடக்கத்தான் கீரை.
முடக்கத்தங்கீரையா?
அம்மா அக்கா ஆத்தா கால் வலிக்குது கை வலிக்குதுன்னு சொல்லிட்டு வேலியில போய் முடக்கத்தான் கீரை பறிச்சுட்டு வந்து போட்டு அரைச்சி வைக்க சொன்னாங்க.
ஆ ஆ ஆ
ஏதோ அரைக்க ரெடி பண்ணிட்டு பாருங்க மிக்சியில தான் ரெண்டு பேரும் முருகுற பாருங்க.
ஆ இது எங்க முடக்கத்தங்கீரை?
அப்புறம்
இது முடக்கத்தங்கீரையா இல்ல, இது ஏதோ வேற ச இது தழை.
போங்க, இது இதுதான் முடக்கத்தான் கீரை.
ஆ இது இது சாப்பிட்டா முட முடக்கி படுத்துடுவீங்க, அவ்வளோதான். இது சாப்பிட்டா இந்த கீரையை.
என்னது
ஆ இப்போ நான் வேலியிலிருந்து நான் பொறிச்சிட்டு வரேன் பாரு முடக்கத்தாங்கீரை.
ஐயோ, இது முடக்கத்தான் கீரை இல்லையா?
ஆமாம், இது முடக்கத்தான் கீரை இல்லைம்மா. இருங்க, எடுத்து நான் பொறிச்சிட்டு வர்றேன்.
போச்சா? ஓ இல்லையா? எங்க பாப்போம். இல்லையா? பாப்போம் பாப்போம், அவங்க எடுத்துட்டு வரணும். இதுதான் முடக்கத்தான் கீரை. முக்கோணமா தானே இருக்குன்னு சொன்னாங்க. அந்த அக்கா இல்லைங்கிறாங்க. அந்த அக்கா வந்து இப்ப எடுத்துட்டு வரட்டு நம்ம பாப்போம். எடுக்க போயிருக்காங்க. இது இல்லைங்கிறாங்க, இது விஷ செடிங்கிறாங்க. பாப்போம், இங்கே வச்சுப்போம், என்னன்னு பாப்போம். வரட்டும் தான். செல்லுல கூகுள் கூகுள்
முடக்கத்தாங்கீரை இதுதான் முடக்கத்தாங்கீரை தழை.
ஆமா, இதுவா?
சரியா?
இப்ப இது இல்லையா?
காய் ஆ அது இல்லை, அதை நீங்கள் சாப்பிட்ருந்தா முடக்கி படுத்துருவீங்க, அவ்வளவுதான். இதுதான் முடக்கத்தாங்கீரை.
போச்சா?
இது காய் முக்கோணமா இருக்கா? எப்படி இருக்கு காய்?
சூப்பரா இருக்கு.
ஆ இது சவுண்டு வரும்.
அடிச்சா சவுண்ட் வரும்.
இது இலை பாரு, இலை எப்படி இருக்குன்னு.
சரி, அப்படி அடிச்சா இப்படி அடிச்சா சவுண்ட் வரும்.
ஆ
இப்படி சவுண்ட் வரும்.
ஆமா, இது சாப்பிட்டாதான்.
எங்க அக்கா வந்தானே சொல்லிடாதீங்க, அக்கா வந்தானே சொல்லி போடாதீங்க.
ஆ
இவருங்க எனக்கு தெரியாத வேலியில தெற்கு பார்த்த வேலியில புடிங்கிட்டு வர சொன்னாங்க. நான் வந்து கிழக்கு பார்த்த வேலியில போய் எடுத்துட்டு வந்துட்டேன்.
ஆ தெரியாது.
அதுதான் எனக்கு தெரியாது. இந்தாங்க, இந்த அத்தை உட்காந்து நீங்க இது பண்ணிட்டு இருங்க, இருங்க, நான் இருங்க உங்களுக்கு நான் தண்ணி கொண்டு வரேன்.
அதுதான் இப்ப பாத்தியா எப்படி இருக்கு? இது முடக்கத்தாங்க.
இந்தாங்க.
ஆ இதுதாம்மா முடக்கத்தாங்கீரை. கை கால் வலி, முட்டி வலி, கால் வலிக்கு இது கேட்கும். இது ரசம் வைக்கலாம், ஆனால் பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். எல்லாம் ஜா
எங்கேய காணாங்க எங்க தங்கச்சிய?
அதான் வேற செடியை போட்டு பொறிச்சிட்டு ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அது சாப்பிட்டு இருந்தா முடக்கி படுத்துருந்தேன்.
ஆ,
இதுதான் முடக்கத்தான் கீரைங்க இது.
பாத்தியா? ஆ, அதான்
ஏ இந்த உங்க தங்கச்சி இந்த உங்க புள்ள பொறிச்சிட்டு வந்த செடி இது.
தங்கச்சி பொறிச்சிட்டு வந்ததா?
ஆ பொறிச்சிட்டு வந்தது இது. இந்த செடி இது நீங்க முடக்கி படுத்துறணும், பாட்டியும் சேர்ந்து படுத்துக்கணும். இதுதான் முடக்கத்தான் செடி கீரை கொடி கொடியா.
அவ அதுதான் ஏதோ இதுதான் ஒ- ஒண்ணுக்கு ரெண்டா தான் பண்ணுவான்னு தெரியும். அதனாலதான் நான் இப்போ வந்த போ கடைக்கு ஸ்பீடா.
ஆ பாத்தீங்களா? இதுதான், இது சாப்பிட்டாதான் நல்லது.
ஆ, நீங்க வர இல்ல, நீங்க வராம இருந்திருந்தா பாரு இந்த செடி பொறிச்சு ப கொடுத்து அரைச்சு கொடுத்து ம் ஏதோ ஒரு கந்தரகோலம் பண்ணி பாட்டி இந்நேரம் போய் சேர்ந்துரும்.
ஆ பாட்டிக்கு கொடுத்துருப்பா. ஆ கொடுத்து அவ்வளவுதான் பாட்டி. ஆமா, இவ இது இந்த தழை தான் ரசம் வச்சு சாப்பிட்றது.
ஆ,
ஏமா உங்களுக்கே அந்த காலத்துல முடக்கத்தாங்கீரை இதுதானே? ஆ அதுதான்.
வரட்டு, அவளை வச்சுக்கிற வரட்டு.